சார், இதுல பொன்முடியோட விளக்கம் எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது உதயநிதி நடிச்ச படத்தெல்லாம் கொள்கை இருக்கு, கொள்கை சார்ந்த படம் இருக்குது. ஆனா vijay நடித்த படங்கள்ல பாத்தீங்கன்னா கொள்கை கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருல்ல சார்.
என்ன சார் கொள்கை இருந்துச்சு?
ம்.
எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் நடிச்ச படத்துல மட்டும்தான் சார் அவர் என்ன சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டாரோ அதை கொள்கையா வச்சு படம் எடுத்தாரு சார்.
ம்.
இப்ப என்ன படத்துல என்ன கொள்கை வருது சொல்லுங்க? vijay நடிச்ச படத்துல கொள்கை இல்லை, சரி. இவர் நடிச்ச படத்துல எல்லாம் இவர் தண்ணி அடிச்ச மாதிரி படத்துல காட்சியை வைக்கலையோ உதயநிதி? அடிப்படையில குடிகாரன் தானே சார் உதயநிதி. உதயநிதி மட்டும் இல்ல, அதாவது ஜோசப் விஜயும் வந்து குடிகாரன் தான். அதை விட சொல்லுங்க இவங்களெல்லாம். கொள்கையெல்லாம் ரெண்டாவது பாத்துக்கலாம். முதல் இந்த குடிப்பழக்கத்துல இருந்து வெளியே வர சொல்லுங்க. ஒரு துணை முதலமைச்சர் காலையில 6 மணிக்கு முன்னாடி எழும்ப சொல்லுங்க. தூக்கத்துல இருந்து 6 மணிக்கு முன்னாடி எழும்ப சொல்லுங்க. இந்த ராத்திரி பூரா ஊர் சுத்துறதுல விட சொல்லுங்க. மக்களுக்கான ஒரு வேலைகளை, சில வேலைகளை வச்சிருக்கல, துணை முதலமைச்சருக்குன்னு ஒரு நாற்காலிக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதுபடி நடக்க சொல்லுங்க. இவர் சும்மா கொள்கையை சொல்லி விட்டார். நடிச்சது 4 படம், அதுல ஓடினது முதல் ஒரு கல் ஒரு கண்ணாடி ஓடிச்சுது. கடைசியில அது வந்து சந்தானத்துக்காக ஓடிச்சுது. அதுல வந்து இவர் ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் தான் உதயநிதி சின்ன மேளம். அதே மாதிரி கடைசி படம் மாமன்னன் வடிவேலுக்காக ஓடிச்சுது. அதுல இவர் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் தான். அதுல கதாநாயகன் வடிவேலா இல்லையா? அதுல கதாநாயகன் சந்தானமா இல்லையா? இதானே உண்மை. நீங்க தனியா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அலசிங்கன்னா ஒரு சினிமாக்காரனா அலசி பாருங்க, இதான் உண்மை. அப்புறம் இவர் என்ன கொள்கையை அங்க நட்டுக்கிட்டு போயினாரு? நயன்தாராவுக்காக பால் ராயல் குடிச்சதெல்லாம் ஒரு கொள்கை லிஸ்ட்லயே வரும். அது அப்படியெல்லாம் வருதுன்னா இவங்க எல்லாம் கல்வி அமைச்சர் இல்ல, இன்னும் வேற என்னத்துக்காவது அமைச்சரா வைக்கலாம் இவங்க.
பாத்தீங்கன்னா அரசியல் அறிவு வந்து தேவைப்படுது. மணிப்பூர்ல என்ன சம்பவம் நடக்குது நீங்க கூட வா நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி Annamalai சவால்லாம் விடுறாருல்ல சார். இது எதை நோக்கத்துல அந்த மாதிரி பண்றாரு சார்?
நோக்கம்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
ம்.
vijay ஒரு கூமுட்டை, அதுதான் இதுக்கு நோக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது. அறிவு கெட்ட ஆட்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்திருக்காங்கிறத நோக்கம். வேற இல்ல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு வந்து சேவை மனப்பான்மை நிறைய இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? பல இடத்துல நான் பதிவு பண்ண ஒரு விஷயம், 2002 இல்லைன்னா 3 அந்த வருஷத்துல வந்து விஜயனுடைய அந்த சாலி கிராமத்துல இருக்கக்கூடிய அப்பா வீடு பக்கத்துல மகன் வீடு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பக்கத்து பக்கத்து வீடு தான். அந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்த தெருவுல வந்து மழை வெள்ளம் வந்து மாச கணக்குல அப்படியே தேங்கி கிடந்து சார். ஒரு 2 லாரி அந்த இதுக்குள்ளதான் இவங்க ஆடம்பர கார் வந்து அந்த தண்ணிக்குள்ள மிதந்து தான் வீட்டுக்குள்ளால போய் நுழைஞ்சுது. கேட்டை திறப்பாங்க, வீட்டுக்குள்ள போவோம், அங்க கீழே இறங்கி போயிட்டே இருந்தாரு. அதுல ஒரு 2 லாரி கிராவல் அடிச்சு போடலையே சார், கடைசி வரைக்கும் போடல சார். அதுல என்ன சார், அதுல வந்து ஒரு சின்ன மோட்டரை வச்சு அந்த தண்ணியை வெளியே எடுத்து விடுறதுக்கு ஒரு 10 அன்னைக்குள்ள கணக்கு ஒரு 2000 3000 தான் செலவாகும். அதே மாதிரி 2 லாரி கிராவல் அடிச்சு அதுல போடணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு 10, அதிகபட்சம் ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி வச்சுடுங்களா. அதை கூட செய்யறதுக்கு மனசு இல்லாத ஆளு இவங்க எல்லாம் பொது சேவை செய்ய வந்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய மோசடி சார். ஒழுங்கா வரி கட்டினாரா சார் இவரு?
ம்.
ஜோசப் vijay அவர்கள் ஒழுங்காக வரி கட்டினாரா முத? அவ்வளவுதான். சும்மா வந்துட்டு அங்க மணிப்பூரை பாரு, எவனும் சொல்லி கொடுத்துட்டானா உடனே மணிப்பூரை வச்சு சொல்லணும். மணிப்பூர் விஷயத்த மணிப்பூர்காரன் பார்த்துருவான் சார். நீங்க வந்து இங்க உடன்குடி விஷயத்துக்கு வாங்க சார். உடன்குடியில 5 மாணவிகளை கற்பழிச்சிருக்காங்கள, அதுக்கு வாங்க. அங்க ஒரு அநியாயம் நடந்திருக்குல்ல, அதுக்கு வாங்க. இதே மாதிரி வேங்க வயல்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க போங்க. அங்க போய் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அண்ணா நகர்ல ஒரு சின்ன கூலி தொழிலாளிகளுடைய ஒரு 10 வயசு குழந்தையை சீரழிச்சாங்கல்ல, 7ஆம் வகுப்பு படிச்சுன்னு நினைக்கிறேன், அந்த குழந்தையை சீரழிச்சாங்கல்ல, அதுக்கு சென்னை ஹைகோர்ட்டே தானாக முன் வந்து வழக்கை வந்து எடுத்து சிபிஐக்கு மாத்தி விட்டுருச்சு. இதை மாத்தக்கூடாதுன்னு சொல்லி இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்ல போய் நின்னாங்கல்ல, நின்னு நிக்கிறாங்க, இப்ப நின்று இருக்காங்க. நின்று பழையபடி வந்து ஒரு குழு அமைச்சு அதை கெடுக்கிறாங்கல்ல, இதை பத்தி நீங்க பேசுங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்துன்னு சொல்லுது சென்னை ஹைகோர்ட்டு. அது மாத்தக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு போறாங்கல்ல, அதை பத்தி பேசுங்க சார் நீங்க. இதெல்லாம் பேசாம ஒரு அரசியல் தலைவன்னா எவன் ஏத்துக்குவான் இவங்களெல்லாம்? அதைத்தான் Annamalai யை சொன்னாரு. அறிவு கெட்ட ஆளு தான் சார், அறிவு கெட்ட ஆளு vijay அப்படின்னு Annamalai சொன்னது சரிதான். இவனுக்கு என்ன புரிதல் இருக்கு? புரிதல் இருந்த மத்தவன் சொல்றத டைலாக் எல்லாம் வச்சுட்டு பேசிட்டு அப்படின்னு பேசின உடனே எல்லாரும் வந்து ஓட்டு போட்டுருவான்னு நினைக்கலாம். அந்த காலம் சார். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உடனே விஜயகாந்த் அவர்களை விட ஜோசப் vijay ஒன்றும் பெரிய ஆளெல்லாம் கிடையாது, ஒன்றும் புலந்து கட்ட போறது இல்லை அரசியல்ல. இந்த தேர்தல் வரைக்கும் அவருக்கே தெரியும் சார், ஜோசப் vijay அவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த தேர்தலில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இவர் வந்து ஒரு 4-5 இடத்துல வெற்றி பெற்றாலே பெரிய சாதனையா இருக்கும். அதுதான் யதார்த்தமான நிலவரம். அதுல ஏதாவது 1-2 பாண்டிச்சேரியில வேணா வெற்றி பெறலாம். வெற்றி பெறுமாங்கிறதே நமக்கு தெரியல. ஏதோ 1-2 இடத்துல வெற்றி பெற்றாலே பெரிய இதா இருக்கும், அதுதான் பெரிய அச்சீவ்மெண்டா இருக்கும், அதான் உண்மை. அது வெற்றி பெற்றுட்டாருன்னா பெரிய சாதனை தானா, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கிடையில இவர் எப்படி முதலமைச்சர் ஆவாரு? வாய்ப்பே கிடையாது. அப்ப முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு தெரிஞ்சுதான் அவர் வராரு. என்ன அவருக்கு கொடுத்த அஜெண்டா என்னது? திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிச்சு விடணும், அதன் மூலமாக திமுகவை வெற்றி பெற வைக்கணும், அவ்வளவுதான். அதான் அவரு கன கச்சிதமா செய்யறாரு, அவ்வளவுதான். பாருங்க, 4 பேருக்கு நான் 5 கிலோ அரிசி பாக்கெட்டை கொடுத்தாரு, ஷூட்டிங் போயிட்டாரு, கிளம்பிட்டாரு, அவ்வளவுதான். அவ்வளவுதான். துண்டை உதறி தோல்ல போட்டுட்டு அவரு பாட்டு ஷூட்டிங், என் வேலை இதுதாண்டி போயிட்டாரு. அவரை தமிழ்நாட்டுல இருக்க சொல்லுங்க சார். கட்சியை ஆரம்பிச்சுட்டு லண்டன்ல போய் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்க சொல்லுங்க அவரை. அவருக்கு பொண்டாட்டியை தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்து இங்க இருக்க சொல்லுங்க. பிள்ளைகளை தமிழ்நாட்டு பள்ளிக்கூடத்திலே தமிழ்நாட்டுல வந்து இருக்க சொல்லுங்க. தமிழ்நாடு வாழ சொல்லுங்க. லண்டன்ல இருந்துட்டு ஞானஸ்தானம் எடுக்கிறது எல்லாமே லண்டன்ல, எல்லாமே அங்க இன்வெஸ்ட்மெண்ட் லண்டன்ல, வாழ்றது லண்டன்ல, இருக்கிறத இந்த மக்கள் வந்து அவ்வளவு மடையன்னு சொல்லிட்டு இங்க முளை வரைச்சிட்டு திரியுறதுங்க. அதனால Annamalai ஐபிஎஸ் அவர்கள் சொன்னது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. இவர் வந்து புரிதல் இருக்கணும், வந்து மணிப்பூர்னா என்னன்னு தெரியணும், அங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு தெரியணும். அதுதான் ஒரு பாடம் நடத்தினாரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள் வந்து ஜோசப் vijay அவர்களுக்கு பாடம் நடத்தினாரு. பாருங்க, பதிலே பேச மாட்டார். தெரிஞ்சாதானே பேசுவாரு, இதுக்கு பதிலே பேச மாட்டார். பிரஸ்ஸை சந்திக்க சொல்லுங்க சார். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, ஓப்பனா பிரஸ்ஸை சந்திக்க சொல்லுங்க. அதுல அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில சொல்ல சொல்லுங்க. அதுக்கே கிடையாது, அதுக்கே துப்பு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சு வச்சுட்டு மக்கள் எல்லாம் மடையன்னு சொல்லிட்டு போறாங்க. 1.5 வருஷம் தாங்கினாலே பெரிய விஷயம். அதான் 1.5 வருஷம்னா அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இந்த கட்சி தாக்கு பிடிச்சி நின்னாலே பெரிய சாதனையா தான் இருக்கும். அப்படியே நின்னா கூட அதுல ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இவங்க எம்பி எம்எல்ஏ எல்லாம் உருவாக்க முடியாது. 1-2 எம்எல்ஏ கிடைச்சா பெரிய சாதனை, அவ்வளவுதான்.
அதே போல பாத்தீங்கன்னா இந்த மத்திய அரசினுடைய விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தை எதிர்க்க காரணமே வந்துட்டு கல்வி செல்வோரை வந்துட்டு குலத்தொழிலே ஈடுபடுத்த அதுலயே ஈடுபடுத்த வைக்க தான் அந்த மாதிரி தான். அதனாலதான் வந்துட்டு விஸ்வகர்மா திட்டத்தை நாங்க உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி udhayanidhistalin அவர்கள் சொல்றாருல சார், இது எப்படி பாக்குறது சார்?
ஆமா, இந்த ஸ்டாலின் சின்ன உதயநிதி சின்ன மேளத்தை வந்து பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாம்னு எந்த கிழவி வந்து தடுத்தா? எவன் தடுத்தா அந்த ஆளை? இவர் ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போனாரா? இல்ல ஒழுங்கா காலேஜுக்கு போனாரா? சும்மா அட்டண்டன்ஸ் போட்டுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதானே உண்மை. இவரை காலேஜுக்கு போக கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு போக கூடாதுன்னு எவன் சொன்னான்? ஒரு சுருக்கமா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். குல கல்வி இல்ல குல தொழில், இவர் சொல்ற விஸ்வகர்மா திட்டம்ங்கிறது குல தொழில்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, குல தொழில் அப்படின்னா என்ன சார்? எங்க தாத்தா பனை ஏறினாரு, அதை வந்து எங்க அப்பா ஏறி இருக்கணும், பனை ஏறி இருக்கணும். அப்புறம் எங்க அப்பாவுக்கு பிறகு நான் இல்லை என் கூட உள்ளவங்க எல்லாம் பனை ஏறுறது அப்படியே தொழிலாவே அப்படியே ஒவ்வொரு அடுத்தடுத்த தலைமுறைகள் அதே வேலையை செய்தாங்கன்னா குலத்தொழில். ஏன்னா இது பனை ஏறுறது எங்களுடைய குலத்தொழில் அப்படின்னு ஆயிரும். நாங்க வந்து தொடர்ந்து அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்ப நான் கேட்கிறேன், பனை ஏறுறவன் எல்லாருமே வந்து என் பையன் வந்து பனை ஏறணும்னு எவனாவது ஆசைப்படுவானா? பையன் படிக்கணும், படிச்சு எடுத்து ஒரு முன்னே வேற ஏதாவது ஒரு தொழிலுக்கு போகணும், பனை ஏறுறது என்னோட நிக்கட்டுன்னு அவன் நினைப்பான். கடலுக்கு போறான் மீனவர், அந்த மீனவர் யாராவது என் பிள்ளையும் இதே போல கடல்ல கடந்து இந்த தண்ணியில கடந்து சாவணும்னு யாராவது நினைப்பாங்களா? அவங்க நம்ம பிள்ளைகள் படிக்கணும், ஐஏஎஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு போலீஸுக்காரனாவது ஆகி அவன் பிழைப்ப அவன் பார்த்துக்கிட்டு இப்படித்தானே எல்லாரும் நினைக்கிறாங்க. விவசாயி யாராவது என் பையனும் விவசாயம் தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. பையன் வந்து படிச்சு வேற ஏதாவது வேலை போட்டு என்னோட இந்த வயல்ல கடந்து வெயில்ல கடந்து காயறது என்னோட நிக்கட்டும்னு தான் நினைப்பாங்க. எல்லா தொழில இருக்கக்கூடிய இப்படிதான் சார் நினைப்பாங்க. பானை நெய்யறவங்க பானை நெய்ய பிள்ளைகளையும் வந்து பானை நெய்ய வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. சலூன் கடையில வந்து முடி வெட்டக்கூடியவங்க வந்து தன்னுடைய வாரிசுகள் முடிவெட்டு தொழில் தான் செய்யணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க படிச்சு வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கட்டும், இல்லைன்னா வேற ஏதாவது தொழில் பண்ணட்டும் தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. சிலருக்கு அது வாய்ப்பா இல்லை அப்படிங்கும்போது அந்த எதிர்பார்த்தது நடக்காம போகும் பட்சத்துல அப்பா செய்த தொழில் ஏற்கனவே தெரிஞ்சனால அதை செய்துட்டு போறாங்க, அவ்வளவுதான். இதானே சார் இயற்கை, இயற்கையா இதான் நடந்துட்டு இருக்கு. நான் ஒண்ணு கேட்கிறேன், குலத்தொழில்னா எங்க தாத்தா செய்த வேலையை எங்க அப்பா செய்யணும், எங்க அப்பா வேலையை நான் செய்யணும், நான் செய்யற வேலையை என் பையன் செய்யணும், இதுதான் குலத்தொழில். கருணாநிதி செய்த வேலை என்னது? கருணாநிதிக்கு அப்பா செய்த வேலை என்னது சார்? நாதஸ்வரம் வாசிக்கிறது. அவங்க சின்ன மேளம்ங்கிற சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இசை, நாதஸ்வரம் வாசிக்கிறது, தவில் அடிக்கிறது தான் இவங்களுடைய இது. இந்த நாதஸ்வரம் வாசிக்கிற அந்த முத்துவேலருடைய மகன் கருணாநிதி சின்ன மேளம் வந்து நாதஸ்வரமா வாசித்தாரு அவரு. குலத்தொழில்னா அவரு அதுதானே சார் செய்திருக்கணும். இப்ப இந்த விஸ்வகர்மா திட்டத்தை நடைமுறை கொண்டு வந்தா உடனே வந்து உதயநிதி சின்ன மேளம் வந்து நாதஸ்வரம் வாசிக்க போயிருவாரோ? முத அவருக்கு அது தெரியுமா சார்? முத அது நாதஸ்வரம்னா முத என்னன்னு கேளுங்க அவர்கிட்ட. தவில்னா எப்படி அடிக்கணும்னு தெரியுமான்னு கேளுங்க. அவங்க குல தொழில் தான் சார் அது. அது அவங்களுக்கு தெரியுமா? அவங்க முன்னோர்களுடைய தொழில் அது தெரியுமா? ஸ்டாலின்கிட்ட கேளுங்க. அவரு அன்னைக்கு இடையில வந்து ஒரு இதுல அடிச்சிருப்பார், ஒரு 2 தட்டு தட்டியிருப்பார், ஒரு சின்ன ட்ரம்ஸ் மாதிரி ஒரு இதை வந்து இசைக்கருவியை வந்து 2 தட்டு தட்டியிருப்பார். எப்படி தட்டினாரு திருப்பி அவருக்கு அந்த வீடியோவை போட்டு பாருங்க. இசை அதாவது தாத்தா செய்யறத அப்பா செய்தா, அப்பா செய்த மகன் செய்தா, அதுக்கு பிறகு பேரன் செய்தா குலத்தொழில். கருணாநிதி முதலமைச்சர், கருணாநிதிக்கு மகன் ஸ்டாலின் சின்ன மேளம் அது இப்போது முதலமைச்சர்.
அவருடைய மகன் உதயநிதி சின்ன மேல இப்ப துணை முதலமைச்சர், அடுத்து இவர் தான் முதலமைச்சர்னு சொல்லி இவங்களே வந்து எல்லாம் கட்டமைச்சிட்டு வராங்க. அவருடைய மகன் இன்பன் உதயநிதி வந்து உதயநிதி சின்ன மேளம், அவர் இன்பன் உதயநிதி சின்ன மேளம் வந்து அடுத்த இவருக்கு பின்னாடி வரக்கூடிய முதலமைச்சர்னு வச்சிருக்காங்க. இதுக்கு பேர் என்னது? குலத்தொழிலா இல்லையா? இது தாத்தாவுக்கு தொழிலை பேரன் செய்யறதோ இல்லைன்னா அவருக்கு கொள்ளு பேரன் செய்யறதோ குலத்தொழில் அப்படின்னா இதுக்கு பேர் குலத்தொழிலா இல்லையா? இதை வந்து ஊக்கப்படுத்தலாமா? ஊக்கப்படுத்தக்கூடாது இல்ல. முதல் அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிப்போமே. இது ஸ்டாலினை வந்து உதயநிதி வந்து படம் நடிச்சுட்டு தெரிஞ்சாரு. அவரு எதுக்கு வந்து இப்போ துணை முதலமைச்சர் நாற்காலியில வந்து திணிக்கப்பட்டு அதை ஆக்கிரமிச்சு ஏன் உட்கார்ந்துருக்காரு? அவரை கிளம்ப சொல்லுங்க. குலத்தொழில் இல்ல சார் இது. இதை எப்படி எடுத்துக்க முடியும்? குலத்தொழில் குதல் தொழில்னு சொல்லிட்டு அதுக்கு ராஜாஜிங்கிற ஒரு மா மனிதனை வந்து அப்பப்போ போட்டு அவரை இழிவுபடுத்திக்கிட்டு அவருடைய தயவுல தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கிற மறந்து விட்டாங்க. 1967ல எதுக்கு சார் ராஜாஜி கூட கூட்டணி வச்சாங்க திமுக? எதுக்கு வச்சாங்க? எதுக்கு வச்சு ஆட்சியை பிடிச்சாங்க? அவர் பார்ப்பனர் இல்ல சார், பார்ப்பனன் பார்ப்பனன் சொல்லி அவரை இழிவுபடுத்திட்டு பேசுறது தெரிஞ்ச கும்பல் எதுக்காக வேண்டி அவரை போய் கூட்டணி வச்சு அவரு கூட எதுக்கு கூட்டணி வச்சாங்க? இது என்ன கொள்கை இது? அவ்வளவு ஏமாத்து வேலை. ஒன்னும் இல்லை சார். ஒரு 30,000 கோடியை ஒதுக்கி 18 தொழில்கள், சிறு குறு தொழில்கள், பானை நெய்யறதுல இருந்து துணி தைக்கிறது, இது மாதிரியான சின்ன சின்ன தொழில் செய்தவங்களை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக மோடி அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தினுடைய பெயர் தான் விஸ்வகர்மா திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஒரு 30 லட்சம் குடும்பங்கள் இந்திய அளவுல பயன்பட்டிருக்காங்க. அந்த குடும்பங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரே ஒரு மிஷினை வச்சு துணி தைச்சவங்க ஒரு 4 மிஷினை வாங்கி போட்டிருக்காங்க. இதுக்கு 5% வட்டியில 5 லட்சம் ரூபா வரைக்கும் வந்து கடன் கொடுக்குறாங்க, மத்திய அரசு கொடுக்குது. இவங்க செய்யற தொழிலுக்கு என்ன தொழில் பண்ணாலும் அதனுடைய நவீன தத்துவத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அதனுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்னதோ அதை வந்து பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்து அவங்க செய்யற உற்பத்தி செய்யற பொருள் பானையை உற்பத்தி செய்யறாங்கன்னா இந்த பானையை எந்த இடத்துல கொண்டு போய் விற்கலாங்கிறத கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வழிகாட்டுறாங்க. அவங்க இந்தியாவில் எங்க விற்கலாங்கிறதையும் சொல்றாங்க, வெளிநாட்டுல எங்க கொண்டு போய் வித்தா நல்ல லாபம் கிடைக்கும், அதிக வருமானம் கிடைக்குங்கிறதையும் வழிகாட்டுறாங்க. இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? செய்து போறாங்க. யாரையாவது கட்டாயப்படுத்தி நீ உன்னுடைய அப்பா இந்த தொழில் பண்ணாரு அதனால நீ இந்த தொழில தான் பண்ணணும்னு சொல்லி மோடி யாரையாவது கட்டாயப்படுத்திருக்காரா? அப்படி கட்டாயப்படுத்தினாருன்னா வந்து முத்துவேலர் வந்து நாதஸ்வரம் வாசித்தாரு, அதனால வந்து udhayanidhistalin அவங்க அப்பா மகன் எல்லாரும் நாதஸ்வரம் தான் வாசிக்கணும்னு சொல்லியிருக்க மாட்டார் அவரு. அதானே உண்மை. கட்டாயப்படுத்தினா அதானே சார் உண்மை. விஸ்வகர்மாங்கிறது அந்த தொழில் ஏற்கனவே யார் செய்துட்டு இருக்காங்களோ செய்துட்டு இருக்கவங்க விருப்பப்பட்டா இந்த இதுல வந்து சேர்ந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடுன்னு அந்த தொழிலை விஸ்தரிக்கிறதுக்காக விரிவுபடுத்துவதற்காக அரசாங்கம் கொடுக்க, மோடி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த கடன் உதவியை வச்சு அவங்க முன்னேறுறாங்க. அதுல உங்களுக்கு என்ன, அதுல ஏன் மண்ணை வாரி போடணும்னு நினைக்கிறீங்க?
இதே தான் செய்தாங்க. அதாவது 10% இடஒதுக்கீடு, அதாவது முற்பட்ட ஜாதிகள்னு சொல்லக்கூடிய பிராமண பிள்ளைமாரு கவுண்டர்ல சில பிரிவுகள் இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அதுல ஒரு 107 170 பிரிவுகளும் இந்தியா முழுக்க வருது. அதுல உள்ள ஏழைப்பாளைகள் அவங்க வாழ்க்கையில அவங்கள கஷ்டப்பட்டு ரொம்ப கீழே இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் முன்னேறட்டுன்னு சொல்லி ஒரு 10% இடஒதுக்கீடை கொடுத்தா சுப்ரீம் கோர்ட் பாராளுமன்றத்துல அதுக்கு எதிரான நிலைப்பாடு திமுக எடுத்தது. திமுக எடுத்த அந்த கும்பல் எடுத்தது அதுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்து அதுக்கு எதிராக ஓட்டு போட்டது மட்டும் இல்லாம அது சட்டமாக வந்ததை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு தொடர்ந்து எல்லாம் பண்ணிவிட்டு அந்த பிராமணை, அந்த வெள்ளாளர், அந்த பிள்ளைமாருடைய ஓட்டு வேணும்னு அதை திசை திருப்பி விடுறதுக்கு எவ்வளவு அழகான எத்துவாளித்தனத்தை இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு வரைக்கும் செய்துட்டு இருக்காங்கல்ல. அதே தான் இந்த இதுலயும் விஸ்வகர்மா திட்டத்திலையும் ஒன்னும் இல்லை சார். அந்த விஸ்வகர்மா திட்டம் வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுட்டு இந்தியா முழுக்க அது பெரிய லெவல்ல வந்து ரீச் ஆயிட்டு அது வந்து சிறு குறு தொழில், அதாவது 30 லட்சம் பேர் இதுவரைக்கும் பயனாளிகள்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அது 1 கோடி 1.5 கோடி பயனாளிகள் வந்துருவாங்க. வேக எல்லாத்துக்கும் அதை பத்தி தெரிதல் வருது, புரிதல் வருது. அப்ப அதிகமான பேர் அதுல பயனாளிகளா வந்துருவாங்க. அப்ப நிறைய பேர்கள் அதை பயன்படுத்தும் போது அந்த திட்டத்தினுடைய இது பிதாமகன் யாரு? மோடி. மோடிக்கு பேர் போகும். அது வரக்கூடாது, அதை கெடுக்கணும். கெடுக்கிறதுக்கு இந்த ஏழை பாளைகளுடைய வயிற்றுல அடிக்கக்கூடிய வேலையை தான் மு.க. ஸ்டாலின் சின்ன மேளமா இருந்தாலும் சரிதான், இல்லைனா உதயநிதி சின்ன மேளமா இருந்தாலும் சரிதான், இதே வேலையை செய்யறாங்க. இன்னொரு விஷயம் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனை இவங்க செய்யற தவிர இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. பால் விலையில இருந்து, வீட்டு வரியில இருந்து, தண்ணி வரியில இருந்து, மின்சார கட்டணத்துல இருந்து அத்தனையும் ஏத்தி வச்சிருக்காங்க. அவ்வளவு மக்கள் மனசுல வந்து ஒரு பெரிய இதை உருவாக்கிட்டு இருக்கு, எதிர்ப்ப கோபத்தை உருவாக்கிட்டு இருக்கு. இப்ப நடந்த இந்த புயல்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நிவாரணத்தை கொடுக்கல, அவங்களுக்கு வந்து எந்த உதவிகளையும் இவங்க முறையாக செய்யல. இது எல்லாமே முன்னேற்பாடுகளும் சரியா பண்ணல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் சரியா பண்ணல, பின்னாடி அவங்க பாதிக்கப்பட்டவர்கள் உதவிகளும் சரியா பண்ணல. இவ்வளவு பிரச்சனையை வச்சு விட்டு அப்படியே வந்து உருட்டணும். அப்ப என்ன செய்யணும்? விஸ்வகர்மாங்கிறது அது குலத்தொழில். ஏன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் குலத்தொழிலா? பாண்டிச்சேரியில அது குலத்தொழில் கிடையாதோ? இல்ல ஆந்திராவில கிடையாதோ? இல்ல கர்நாடகத்துல கிடையாதோ? குலத்தொழில்னா அப்ப வந்து பானை செய்தா மகன் பானை செய்தா மட்டும்தான் குலத்தொழிலா? அப்பா முதலமைச்சர்னா மகனும் வந்து முதலமைச்சரா இருந்தா அது வந்து குலத்தொழில வராதோ? அப்பா முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், இது என்ன குலத்தொழில வராதோ? இதெல்லாம் அவ்வளவு அயோக்கியத்தனம். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஏமாத்த முடியாது இதெல்லாம்.